அனைவருக்கும் அற்புதமான ஆன்மீக வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை மற்றும் நிறுவனர் அண்ட் தலைவர், ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை. இன்னைக்கு ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த அற்புதமான நன்னாளில் நினைத்தாலே முக்தி தரும் என்னுடைய திருவண்ணாமலை மண்ணுக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வந்து பார்த்தோன்னா வெளியில இருந்தே தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டேன்னு. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு சில முக்கியமான வேலைகள்லாம் அவர் பார்த்து கொடுக்க வேண்டியது வந்து பார்த்தோன்னா இன்னும் இருக்குது. இந்த அப்பா பிள்ளைக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்கும்ல, அதே மாதிரி மாமா மச்சானுக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு கொடுக்கல் வாங்கல் வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல, அந்த கொடுக்கல் வாங்கல் வந்து பார்த்தோன்னா இருக்கிற வச்சு வந்து பார்த்தோன்னா உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணலை. நிச்சயமாக உள்ளே போயிட்டு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணக்கூடிய சூழ்நிலையை அவர் உருவாக்கிட்டாரு. அது கொஞ்சம் கைக்கு வந்துருச்சுன்னா உள்ளே போயிட்டு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிடுவாங்களே. எஸ், இன்னைக்கு எதற்காக வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு அப்படின்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் போடணும்னு சொல்லிட்டு எம்பெருமானுடைய ஆணை, மருதமலை முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா ஆணை, அதை ஏற்று வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை அப்படின்றத வந்து பார்த்தோன்னா தொடங்கி ரிஜிஸ்டர் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டீங்களே. வெற்றிகரமாக ரிஜிஸ்டர் வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு. அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா ரெடியாக வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சுங்களே. ஸோ அதுக்காக நன்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக வந்து வெளியில் நின்னே தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு, ஏன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் எங்க நின்று நினைச்சாலும் சரி எம்பெருமான் அருள் புரிவார். கோபுரத்துக்கு எதிரில் நின்று வந்து பார்த்தோன்னா அருள் புரிய மாட்டாரா? கட்டாயம் வந்து பார்த்தோன்னா உள்ளே போவோம். என்னுடைய படை பரிவாரங்களோடு வந்து பார்த்தோன்னா உள்ளே போகக்கூடிய அந்த நாள் நெருங்கி வந்து பார்த்தோன்னா வந்துருச்சுங்களே. அதுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருமே ஓகேவும் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டாங்க. அது ரொம்ப நாளுடைய வந்து பார்த்தோன்னா கொடுக்கல் வாங்கல் வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். அதே மாதிரி இந்த ட்ரஸ்ட்டு நல்லபடியாக வந்து பார்த்தோன்னா தொடங்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா சோறு போடக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு வேலையை தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பேன். நீங்களும் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ, உலகம் எங்கும் வாழக்கூடிய என்னுடைய சிஷ்யர்களாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, சிவனடியார்கள், முருக பக்தர்கள் யாராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை மூலமா நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து பார்த்தோன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. Double seven zero eight nine one five six five nine அப்படின்ற ஒரு நம்பருக்கு வந்து பார்த்தோன்னா கூப்பிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஊரில் கோயில் கட்டாமல் வந்து பார்த்தோன்னா இருக்குது, கோயில் கட்டிட்டு வந்து பார்த்தோன்னா முழுமையாக கம்ப்ளீட் ஆகாமல் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அந்த மாதிரி கோயில் சம்மந்தமாக என்ன விஷயங்களா இருந்தாலும் சரி வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளைக்கு தெரியப்படுத்துங்க. அது எல்லாவற்றையும் வந்து பார்த்தோன்னா சரி பண்ணி கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்க வேண்டிய வந்து பார்த்தோன்னா பொறுப்பு எம்பெருமான் என்கிட்ட வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கார். நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா என்னுடைய மருதமலையார் அறக்கட்டளை மூலியமா, ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை மூலியமா அந்த வேலையை நான் பார்த்து கொடுக்கறதுக்கு தயாராகவே வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. மிராக்கலான வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி நீங்க நல்லதை நினைங்க, நல்லோர்கள் உங்க கூட வருவாங்க.
உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற நபர்கள் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து உங்க கூட பயணிப்பாங்க. உங்க எண்ணத்துக்கு சம்மந்தம் இல்லாத வந்து பார்த்தோன்னா நபர்கள் ஏதோ ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு தேவையில்லாத ஒரு காரணங்களால தேவையில்லாத ஒரு காரியங்களா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே உங்களை விட்டு கழண்டு ஓடி வந்து பார்த்தோன்னா போயிடுவாங்களே. யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்க கூட இப்ப இருந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களோ அவர்கள்லாம் உங்களுடைய எண்ணத்துல உருவான நபர்கள். அதே தான் நானும் வந்து பார்த்தோன்னா சொல்றேங்களே. என்னுடைய ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை மூலியமா வந்து பார்த்தோன்னா நான் நிறைய நல்லது பண்ணலாம்னு நினைக்கும் போது உலகமெங்கும் இருந்த நிறைய பேர் வாழ்த்துக்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நல்லது பண்ணுங்க, உங்க கூட நாங்க இருக்குன்னு சொல்லிட்டு கீழ்மட்டத்துல இருந்து மேல்மட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய மருதமலையார் அறக்கட்டளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்கொடை வழங்கிய வழங்க இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமக்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். நல்லதாவே நடக்கட்டும். இயன்றதை செய்வோம். இல்லாத வரைக்கும் மூணு வேளை வந்து பார்த்தோன்னா நமக்கு உணவு கிடைச்சிருக்கு அப்படின்னா ஒரு வேளையாச்சும் நம்ம சோறு எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா போடணும் அப்படின்ற ஒரு உன்னதமான குறிக்கோளோட ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா வாழ்ந்தா இந்த லோகம் சேமமா இருக்கும். எல்லாருமே பசி இல்லாம வந்து பார்த்தோன்னா வயிறு நிறைய மனசு நிறைய வந்து பார்த்தோன்னா தூங்குவாங்களே. அந்த உறக்கத்தை, நிம்மதியான உறக்கத்தை கட்டாயம் வந்து பார்த்தோன்னா இந்த ஸ்ரீ மருதமலையார் அறக்கட்டளை வந்து பார்த்தோன்னா கொடுக்கும். இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில தொடங்கியிருக்க இந்த அன்னதானம் நாளைக்கு வந்து பார்த்தோன்னா மருதமலையில வந்து பார்த்தோன்னா தொடரும். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்ல தொடரும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா கோயில்கள், உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக என் மாமன் இல்லாமல் எம்பெருமானும் என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானும் உருவாக்கி வந்து பார்த்தோன்னா தருவாங்க. நன்றிகள். இந்த நேரத்துல என்னுடைய அன்பிற்குரிய வந்து பார்த்தோன்னா ஆன்மீக அரசியலுடைய குருநாதர் திரு நரேந்திர மோடிஜி வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கும், ப்ளஸ் ஆன்மீகத்தோடைய வந்து பார்த்தோன்னா குருநாதர் மரியாதைக்குரிய பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் திரு ரங்கசாமி தாத்தா அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப நன்றிகள். நல்லதாவே நடக்கட்டும். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். என்றதை செய்வோம். இல்லாதவர்களுக்கு பிறருடைய பசியை போக்குவதுதான் சிவபெருமான் அடையக்கூடிய அற்புதமான வழி. நன்றிகள்.